வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசிக்கு கை கெட்டியது வாய்க்கு எட்டலை. சிம்ம ராசியோட நிறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செட் ஆகக்கூடிய நிறம் சிகப்பு. ஆனால் அவங்களுக்கு இப்போது நிறைய பேர்களுக்கு வறுமை நிறம் இருட்டாக உள்ளது. இவையெல்லாம் விரைவில் மாறப்போகிறது. உங்கள் முயற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் குரோதி வருடம் தை மாதம் பதினேழாம் நாள் பிரதமை திதி. இன்று நேற்று அமாவாசை, இன்று பிரதமை திதி. பிரதமை திதியில் சில நல்ல விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்து அவிட்டம் நட்சத்திரம் என்று மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிதுன ராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக மிக தள்ளி இருப்பது நல்லது. மிதுனராசிக்கு பிள்ளையாக இருந்தால், கணவனாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால், விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்வது நல்லது. அது சந்திராஷ்டமத்திற்கு பரிகாரம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் இரண்டாம் வீட்டில் கேது குரு பார்வை, குரு பார்வையில் கேது பகவான். ஆறில் மூன்று கிரகங்கள் புதன், சூரியன், சந்திரன் குரு பார்வை பெறுகிறார்கள். ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்தில். அடுத்து ஏழில் சனி, கண்டக சனி என்று சொல்வார்கள். சிலருக்கு சில அதாவது மகம் மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இளைஞர்களாக இருந்தால் காதலில் சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். அவையெல்லாம் விரைவில் சரியாகும். திருமண வாழ்க்கையில் சில சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள். ஏழாம் இடத்தில் சனி, அதாவது கலத்திர ஸ்தானத்தில் சனி அப்படி என்பதால் அதில் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வந்திருக்கும், வரக்கூடும். கவனமாக பேசுவது நல்லது. உங்கள் வார்த்தைகளை சற்று யோசித்து, இந்த வார்த்தை நாம் பேசினால் நமக்கு என்ன நடக்கும், ரியாக்ஷன் என்ன நடக்கும், பக்க விளைவுகள் என்ன நடக்கும் என்று யோசித்து பேசுவது சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு நல்லது. சிம்ம லக்ன சிம்ம லக்னத்தில் ராசியில் சன் சூரியன் இருந்தால், நீங்கள் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருந்தால் அல்லது சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பெற்றிருந்தால் கருணை உள்ளம் கொண்டவராக இருப்பீர்கள். உதவி செய்யக்கூடிய குணம் இயற்கையாக இருக்கும். தர்ம சிந்தனைகள் ஓங்கும். எங்கே போனாலும் நமக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் இருப்பீர்கள் இருப்பீர்கள். அதற்குள் அதற்கேற்றாற்போல் உங்கள் நற்செயல்களும் குணங்களும் இருக்கும்.
பிள்ளைகள் மீது அதிகம் பாசமாக இருப்பீர்கள். தன் மனைவி மீது கணவன் மீது சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் சூரியன் இருந்தால் ரொம்ப அதீத பாசத்தோடு இருப்பீர்கள். அடுத்து ஏழில் சனி. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் சில சிக்கல்கள், ஃபுல் எஃபோர்ட் போட்டு நீங்கள் வேலையை செய்வீங்க. அது பார்த்தீங்கன்னா அது அந்த நீங்கள் மிகப்பெரிய அறிவாளி. நீங்கள் உங்களை கண்ணை கட்டி இப்போ ஒரு கம்ப்யூட்டரில் நீங்கள் வந்து சில சில விஷயங்கள் அதில் வந்து நிபுணத்துவம் பெற்றவர்கள், உங்களுக்கு இணை யாரும் இல்லை, ஸ்கில்டு ஒர்க்கர் அப்படிலாம் பேர் எடுத்தவங்க கண்ணை கட்டிட்டு நீங்கள் விட்டா உங்களுக்கு என்ன தெரியும்? அது போல தான் இப்போது வந்து இரண்டாம் வீட்டில் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். அதனால் சில சிக்கல். ஏழாம் இடத்திலும் சனி, அது போன்ற நிலைகள் இருக்கும். அவையெல்லாம் இன்னும் சில ஒரு சில மாதங்களில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சுப மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நீங்கள் செய்த செய்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் எந்தவித பலனும் தற்போது அளிக்கவில்லை என்று மன வருத்தப்படாதீர்கள். நிச்சயம் அவற்றிற்கெல்லாம் பலன்கள் உண்டு. அடுத்து எட்டாம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் குரு மறைந்திருக்கிறார். பத்தில் குரு இருந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். வேலையில வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. வேலையில என்ன இரவு பகலாக முயற்சி செய்து நீங்கள் எத்தனை உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினாலும் அதற்குண்டான அங்கீகாரம் கிடைத்திருக்காது. அது குரு மறையக்கூடாது. குரு உங்கள் ராசிக்கு பதவி ஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, அவரே அட்டமாதிபதி. குரு பகவானை வழிபடுங்கள், தெளிவாகும், நல்லது நடக்கும். செவ்வாய் யோகாதிபதி செவ்வாய் பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ளார். உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசைகள் வலுவாக இருந்தால், தசா புத்திகள் வல வலுவாக இருந்தால் ஒரு சிலர்கள் வீடு கட்டும் நிலையிலும் இருக்கலாம். சிம்ம ராசி நேயர்கள், சிம்ம லக்னக்காரர்கள் பெரும்பாலும் ஒரு எழுபது சதவீதம் பேர்கள் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளார்கள். முப்பது சதவீதம் சதவீத பேர்கள் சுய ஜாதகம் வலிமையால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்பட்டிருக்கலாம். இப்போ வீடு கட்டுற நிலையில இருக்கும் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு வீடு கட்டக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய அல்லது வீடு விற்று அதன் மூலம் நீங்கள் பலன் பயன் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். உங்களுக்கு சூரிய தசை நடந்து கொண்டிருக்கிறது என்றால், அதாவது ஒரு இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு வயசுல பார்த்தீங்கன்னா சூரிய தசை, முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுல சூரிய தசை நடந்து கொண்டிருக்கும். ராசிக்கு அதிபதியான நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு தற்போது புதன் குரு பார்வை பெறுவதால், தன லாபாதிபதி குரு பார்வை பெறுவதால் மாணவர்களுக்கு கல்வியில் எந்த தடையும் இருக்காது. இப்போ விட இன்னும் இரண்டு மாதம் கழித்து நிறைய சுப மாற்றங்கள் சிம்ம ராசிக்கு ஏற்பட போகிறது. சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, எட்டாம் இடத்தில் சனி வருகிறார். உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் ஏழுக்குடைய சனி சனி பகவான் எட்டாம் இடத்தில் அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்வார்கள். சனி என்றாலே பயப்பட வேண்டாம். சனி பகவான் நன்மைகளையும் செய்வார். தவறான பாதையில் செல்வோருக்குத்தான் சில கெட்டது, சில சில கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும். நேர்வழியில் சென்றால் சனீஸ்வர பகவான் கூடுதல் நன்மைகளை செய்வார். சனியோட குணம் அது. அதனால் ஏழாம் இடத்துல சனி இப்போ இருக்காரு, எட்டாம் இடத்துல வரப்போகிறாரு. நான் நிறையா நிறைய பேர் சொல்கிறாங்க, இதில் நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிடுவீங்க, நிறைய நஷ்டம் வந்துடும், கணவன் மனைவி பிரிஞ்சிருவீங்க, அப்படி இப்படின்லாம் சொல்லலாம். உண்மை எல்லாம் உண்மை. அது வந்து நாம் நம் அதாவது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் மீறி தவறான பாதையில் செல்வதற்கு தான் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடிய சனி பகவான் அது போன்ற தவறான விஷயங்களை செய்வார். நேர் நேர் வழியாக உங்கள் முயற்சியை செய்பவர்களுக்கு சனி பகவான் கெடுதலை செய்ய மாட்டார். விரைவில் எதிர்பாருங்கள், நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குரு பகவானை நேராக நின்று வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை பாதிக்கப்படாமல் இருக்க அந்த சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. ஏழை எளியோருக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன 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 தானம் தர்மம் செய்வது நல்லது. லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏதும் வராது. டைவர்ஸ் ஆகிறதுனா ஆகாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போக வாய்ப்பு வருமா என்றால் இன்னும் மே மாதம் மேல் ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருப்பதால் ஏழாம் இடத்தில் ராகு வருவதன் மூலமாக வெளிநாடு வெளிநாட்டில் சென்று படிக்க, வெளிநாடு சென்று வேலை செய்ய இது போன்ற நல்ல விஷயங்கள் உண்டாகும். அதற்கு நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவது நல்லது. கேது குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அப்படியே வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கிறார். அவையெல்லாம் மாறும், மிக விரைவில் மாறும். தன்னம்பிக்கையோடு உங்கள் முயற்சிகளை செய்து வாருங்கள். குரு பகவான் பதினோராம் இடத்தில் வருவது மிக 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 பதினோராம் இடத்தில் வந்து தனஸ்தானத்தையும் சிம்ம ராசிக்கு சிம் பதினோராம் இடத்தில் வந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடத்தின் மீது குரு பார்வை வர இருப்பதால் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகிறது. மூன்று ஆறு எட்டாம் இடம், மன்னிக்கவும், அது குரு பார் குரு பார்க்கும் இடங்கள் எல்லாம் நிறைய செல்வங்கள் வரப்போகிறது. சிம்ம ராசிக்காரர்களை யாரும் அடக்கவோ யாரும் கெடுக்கவோ முடியாது. சிம்ம ராசி நேயர்கள், சிம்ம லக்னக்காரர்களுக்கு துரோகம் செய்பவர்களுக்கு பொதுவாகவே எல்லா எல்லா ராசிக்காரர்களுக்கும் துரோகம் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கர்ம பலன் வரும் பொழுது அதற்குண்டான தண்டனை கிடைக்கும். நீங்கள் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் முயற்சிகள் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் தனிப்பட்ட மனைவி, கணவன், தாய், தந்தை, பிள்ளைகள் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். வேலை மீது கவனம் செலுத்துங்கள். நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. சிம்ம லக்னக்காரர்கள், கோபம் என்பது உங்களுக்கு சத்துரு. கோபத்தை தூக்கி போட்டு விடுங்கள். நல்ல நல்ல ட்ரைனிங் எடுத்துங்க. ஒவ்வொரு நாளும் நம்மக்கிட்ட என்ன கெட்டதெல்லாம் இருக்குது அதெல்லாம் வெளியே போடணும். என்ன நல்லதை நம்ம சேர்த்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் வரும் அப்படின்றத நீங்களே நம் நம்ம யார் நம்ம நம்ம யாருன்றதை நமக்கு கண்டிப்பாக தெரியும். சும்மா சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கெட்டவங்களாம் நல்லவங்க போல் நடிப்பாங்க. ஆனால் அது அவங்க மனசாட்சிக்கு தெரியும் நம்ம நல்லவங்கன்ட்டு. ஆனால் ஒரு சிலர்கள் பார்த்தீங்கன்னா கெட்டது செய்யறதையே அன்றாட வழக்கமாக நினைத்து கொண்டு கெட்டது செய்கிறவங்களுக்கு அந்த நல்லதோட, அதாவது கெட்டது வந்து கெட்டது என்பது அவர்களுக்கு தெரியாமலே போகும். அது போன்ற நபர்களிடம் தொடர்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் வளர்ச்சி மீது உங்கள் முயற்சிகளை எதை செய்கிறீங்களோ, அரசாங்க அரசாங்கத்தில் இருந்தால், அரசியலில் இருந்தால், குரு பதினோராம் இடத்தில் வரப்போகிறார். இப்போத்துலேருந்தே நீங்கள் ஆயத்தமாகுங்க. வெற்றி நிச்சயம். சிம்மராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தும் உண்டாக போகிறது. உண்டாக வேண்டும் என்று நான் விநாயகர் பெருமானையும் சிவபெருமானையும் உல உலகில் உள்ள அனைத்து மத கடவுள்களையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். வாழ்க வாழ்க. வயதில் மூத்தவர்கள் தொடர்ந்து உழைங்க. உங்களால் முடிஞ்ச உழைப்புகளை செய்யுங்க. உங்களுக்கு தேவையானவற்றை நீங்களே போய் எடுத்துக்கிட்டு வாங்க. தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க. எழுபது அறுபது வயசு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா இப் அது அடுத்த இருபது வருடம் டார்கெட் பண்ணுங்க. இருபது வருடம் நம்ம வந்து இப்படி எப்படி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எதை செய்தால் நாம் பாதுகாப்பாக இருந்து கொள்ளலாம் அப்படிலாம் யோசனை பண்ணுங்க. அறுபது வயசுல இருக்கவங்க எண்பது வயசுக்கு டார்கெட் பண்ணுங்க. எழுபது வயசுல இருக்கவங்க தொண்ணூறு வயசு டார்கெட் பண்ணுங்க. இருக்கிற வரையில் நம் தேவைகளை நாமே பூர்த்தி செய்து கொண்டு அடுத்தவர்கள் உதவி எடு எதிர்பார்க்காமல் படுக்கையில் படுக்காமல் நம் வேலையை செய்வதன் மூலமாக வெற்றிகள் உண்டாகும். சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னக்காரர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாக லட்சுமி நரசிம்மரும் சூரிய பகவானும் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்க.